சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த பருத்திப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள மகாலட்சுமி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் putrunoi vizhipunarvu கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் அனிதாராமன் கலந்து கொண்டு வரவேற்பு உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை அடையார் பகுதியில் அமைந்துள்ள பிரபல புற்றுநோய் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த கோபால் செட்டி அவர்கள் கலந்து கொண்டு கல்லூரி மாணவிகளிடம் தன்னுடைய அனுபவத்தையும் தான் சார்ந்த துறையில் டாக்டர் பட்டம் அதாவது PhD பெற்றதையும் மாணவிகளிடம் பகிர்ந்து கொண்டார். மேலும் மாணவிகள் புற்றுநோய் மற்றும் அதன் விளைவுகள் எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி ஆர்வமுடன் கேள்விகளை கேட்டறிந்தனர். பின்பு மாணவிகளுக்கு எளிதில் புரியும்படி சில கருத்துக்களை அனுபவங்களையும் எடுத்துரைத்தார். மேலும் கல்லூரி மாணவிகள் மேடையில் ஒன்றிணைந்து உடலில் உள்ள ஒவ்வொரு பாகங்களும் தான் செய்யும் செயல்களை எவ்வாறு எளிதாக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் ஒரு நாடகம் நடத்தினர். இதில் இதயம், கல்லீரல், கணையம், மூச்சுக்குழாய், கை, கால்கள், மூளை போன்ற உறுப்புகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றும் மற்ற உறுப்புகள் துணை இல்லாமல் எந்த உறுப்புகளும் ஒரே சீரணியில் இயங்க முடியாது என்ற கருத்தை முன்வைத்து மாணவிகள் நடத்திய நாடகம் அங்கிருந்த மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் இடையே நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிகழ்ச்சியில் திரளாக கல்லூரி மாணவிகளும் பேராசிரியர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.